கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் குமார் தூத்துக்குடியை சார்ந்த அவங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் அவங்க கேட்ட ஜெப விண்ணப்பம், குமார் சகோதரருடைய கைகள் இருக்கிற நரம்புகள் பலவீனப்பட்டிருக்கிறது, வலது கை செயல் இழந்து போய்விட்டது, வலது கை செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கும்படியாக கேட்டிருக்கிறாங்க. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு செயல் இழந்து போன அவருடைய கை செயல்படணும், பாதிக்கப்பட்ட நரம்புகள் எல்லாம் பலன் கொள்ளணும். ஆண்டவரை நோக்கி நம்ம பாரத்தோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? பிரியமானவர்களே, உங்களில் யாராயிலும் நரம்பு பலவீனத்தோடு இருப்பீர்களானால், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதியோ பலவீனமோ உங்கள் லைஃப்பில் இருந்துச்சுன்னா, இப்போ ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய நரம்பு சம்பந்தப்பட்ட பலவீனங்களை கர்த்தர் மாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்கள்? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் குமார் அவர்களுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கைகளில் இருக்கிறதான ஒரு பகுதி இருக்கிறதான நரம்புகள் செயல் இழந்து போய்விட்டது, வலது கை செயல் இழந்து விட்டது, வலது கை செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஜெப விண்ணப்பம் வைத்திருக்கிறார்கள். என் தேவன் அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பீராக, பதிலை கொடுப்பீராக. ஆதி ஆகமம் பதினேழு ஒன்றில் நீ சொன்னி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்பா, உம்முடைய அன்பு மகனை எப்பொழுதே நீர் தொடுவீராக. சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவார். எப்பொழுதும் அன்பு சகோதரர் குமார் அவங்கள உம்முடைய வார்த்தையினால, வசனத்தினால, வல்லமையினால நீர் குணமாக்குவீராக. யாராகிலும் நரம்பு பலவீனத்தோடு ஜெபிப்பார்களே ஆனால் அவருடைய சரீரத்தில் இருக்கிற நரம்பு பலவீனங்கள், நர்வஸ் ப்ராப்ளங்கள், நீரோ ப்ராப்ளங்கள் மாறட்டும். செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லும்படி சொன்னார். எல்லாவற்றிலும் பொறுமையா இருங்க, இந்த வார்த்தையை சொல் அப்படின்னு கர்த்தர் என்று சொன்னார். பிரியமானவர்களை, கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு நம்ம எல்லா காரியத்திலையும் அவசரப்படுறோம். அவசரப்பட்டு பேசிடுறோம், அவசரப்பட்டு சண்டை போட்டுறோம், அவசரப்பட்டு ஒரு பொருளை வாங்கிடுறோம், அவசரப்பட்டு ஒரு காரியத்தை முடிவெடுத்துடுறோம். அவசரப்பட்டு ஒரு காரியத்தை முடிவெடுத்தா அது ஆசீர்வாதமாக இருக்காது. அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செய்தால் அது பிளஸ்ஸிங்காக இருக்காது. ஒரு சின்ன காரியமாக இருக்கும், உடனே கிளம்பு வை அப்படின்னு அவசரப்பட்டு போயிடுவாங்க. அங்கே போய் முட்டி மோதி முழிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு கர்த்தர் சொல்கிறாரு, ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டில் உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்க. பிரசங்கி சொல்லும் பொழுது சொல்லுவான், பிரசங்கி ஏழாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தில், பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். இன்னைக்கு நிறைய பேர் பெருமையாக தான் இருக்கிறாங்க. நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், நான் அவ்வளவு பெருமை, நான் இவ்வளவு பதவியில் இருக்கிறேன், அந்த பதவி பெருமை, நான் எவ்வளவு காசு பணம் வச்சிருக்கிறேன், காசு பெருமை, ஸோ நான் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி. ஸோ இந்த பெருமை யாருக்குமே வரக்கூடாது. நீதிமொழிகள் பதினெட்டு பன்னிரெண்டில் அழிவு வருவதற்கு முன்பு மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும். ஒன்று பேதுரு அஞ்சு அஞ்சு, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் பெருமைக்கு பதிலாக பொறுமை. நம்ம எந்த காரியத்தையும் பெருமையாக பேசக்கூடாது. நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து ரொம்ப பெருமை பெருமை பெருமையாக பேசுவாங்க. கடைசியில் பாருங்கள், எந்த பிள்ளைகளை ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்களோ அதே மகன் அதே மகன் அந்த மனுஷனுக்கு வேதனையாக கண்ணியாக உபத்திரவமாக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை குறித்து பெருமையாக பேசி பாருங்கள், அந்த ஃப்ரெண்டு உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. யாரை குறித்து எதை குறித்து நீங்கள் பெருமையாக பேசி, உங்களை குறித்து நீங்கள் பெருமையாக பேசி பாருங்கள், நீங்கள் அழிஞ்சிருவீங்க, நீங்கள் அழிஞ்சிருவீங்க. பெருமைக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். நம்ம லைஃப்பில் நம்ம இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் பொறுமை. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார்.
ஒரு தெய்வ மனிதர் ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. ஆனால் அந்த முதலாளி இந்த மனுஷனை வேதனைப்படுத்திட்டு, நான் யார், நான் எவ்வளோ பெருமை, அந்த முதலாளி தன்னுடைய பெருமைகளை குறித்து பேசி அவரை காயப்படுத்தி தினமும் காயப்படுத்துவார், தினமும் காயப்படுத்துவார். ஆனால் அந்த தெய்வ மனிதன் பொறுமையாக, கோபமே படாமல் பொறுமையாக. ஒரு நாள் அந்த முதலாளிக்கு, ஏ நீ சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா, காரத்தோடு சாப்பிட்றியா, உனக்குள்ள ஒரு வேகமே வராதா, உனக்கு கேவலமாக நான் பேசினா கூட உனக்கு கோபம் வராதா? கடைசியில் கம்பெனியை விட்டு நிப்பாட்டிட்டார். அப்போந்தான் ஆண்டவர் சொன்னார், இவ்வளவு நாள் நீ பொறுமையாக இருந்தது இந்த கம்பெனியுடைய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்றதுக்கு தான். உன்னுடைய பீரியட் முடிஞ்சிச்சு, நீ ஒரு தொழிலை இதே தொழிலை ஸ்டார்ட் பண்ண. ஆண்டவர் கொஞ்சம் பணங்களை உதவியை செய்தார். அதே தொழிலை நிதானமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த தொழில் ஓஹோன்னு பர பெருசாயிடுச்சு. ஆனால் எந்த மனுஷன் பெருமைப்படுத்தினானோ அதே மனுஷன் கடனாகி கடனாகி கேவலமாக ரோட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அந்த தெய்வ மனிதர் நல்ல விலையுயர்ந்த காரில் அவன் பார்க்கும் பொழுதெல்லாம் போவார். அந்த மனுஷன் பார்க்கும் பொழுதெல்லாம் போவார். அந்த மனுஷன் நடுவில் கர்த்தர் உயர்த்தினார். இந்த பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதாகமத்தில் பொறுமையாக இருந்த ஒரே ஒரு மனுஷனை மட்டும் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். யாக்கோபு அஞ்சு பதினொன்று, யோபுனுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே, அதன் செயலின் முடிவையும் கண்டீர்களே. யோபு பிசாசு சோதிச்சா பொறுமையாக இருந்தான். ஆனால் அதனுடைய முடிவு இரட்டிப்பான நன்மை. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மை கொடுப்பா. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, பொறுமையாக இருக்கிற இவர்கள் பாக்கியவான்கள். இவர்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.